லவ் மேரேஜ் பண்ணவங்களுக்கும் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்களுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. லவ் மேரேஜ் பண்ணவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும்னு நினச்சிருப்பாங்க. அதே அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க, லவ் மேரேஜ் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்குமோ லைஃபு அப்படின்னு கொஞ்சம் சின்னதாக யோசிச்சிருப்பாங்க. ரெண்டுலேயும் ஒன்றும் இல்லை. எல்லோரும் என்ன பண்ணுறது, கல்யாணத்துக்கு அப்புறமா அரேஞ்ச் மேரேஜில் வந்து சரி ஓகே நம்மளுக்காக வாச்சவங்க வந்து அவங்கள நம்ம மனசார லவ் பண்ணி இனிமையாவது நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் நினச்சிருப்போம். அதே லவ் மேரேஜில் என்ன செய்வோம், சரி நம்ம லவ் பண்ணது தான் சரியில்லை, அரேஞ்ச் மேரேஜில் உள்ளதையாவது நம்ம வந்து சூஸ் ஒரு நல்லவங்கள நம்ம பேரண்ட்ஸ் சூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, அவங்களோட நம்ம வாழ்க்கை நல்லா போகும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ஒரு புது லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் ரெண்டுலேயும் ஒன்றும் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக ஃபன்னாக போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் என்ன இதே தான் வாழ்க்கை போல் அப்படின்னு சொல்லிட்டு சில பல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் அங்கே தான். அப்படி ஆரம்பிக்கும் போது தான் நீ என்ன பெரியவனா நான் என்ன பெரியவனா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன நிறைய சண்டைகள் வந்துட்டு அதுலேருந்து பிரேக்கப் ஆகும். அதே மாதிரி அந்த பிரேக்கப்லேருந்து ஸ்டார்ட் ஆகுறது தான் வந்து என்ன சொல்கிறது, லைஃப்பில் வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து நிற்கும். அது வேறு ஒன்றும் கிடையாது, டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ லவ்வுங்கிறத வந்து எல்லாருமே வந்து ஒரு பெரிய தலைவலியாக மாத்திரம்தான் நினைக்கிறோமே தவிர அதை வந்து ஒரு நல்ல ஃபீலாகவோ இல்லை ஒரு லைஃப்க்கான ஒரு தொடர் இது அந்த மாதிரி எதுவுமே நினைக்கிறது கிடையாது. சில பல விஷயங்களில் மாத்திரம்தான் வந்து இப்போது ஸ்கூல் லைஃப்பில் வந்து சில பேர் லவ் பண்ணுவாங்க. அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும், அதாவது அவங்களோட எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு தடை வந்தாலும் அதுக்கு முட்டி மோதி அதில் வந்து அவங்க வின் ஆகி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறமும் தொடர்ந்து எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் கடைசி வரைக்கும் கொண்டு போய் அது என்ன சொல்கிறது, வயசான காலம் வரும்போது வரைக்கும் அந்த வயசான காலத்துலேயும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங்காக ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போய் லவ் பண்ணி கடைசி சாகும்போது கூட கைவிடாமல் இருக்காங்க தெரியுமா? அதுதாங்க உண்மையான லவ். ஆனால் அந்த மாதிரி லைஃப்லாம் இப்போ வந்து யார் லைஃப்லேயும் நடக்கிறதே கிடையாது. அதாவது லவ் பண்ணுறாங்க, அப்புறம் ரூமை போடுறாங்க, அப்புறம் என்ஜாய் பண்ணுறாங்க, டாட்டா பாய் பாய்னு கழட்டி விட்டுட்டு நீ உன் லைஃப்பை பார்த்துக்கோ நான் என் லைஃப்பை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிடுறாங்க சில பேர். சில பேர் என்ன பண்ணுறாங்க, இவங்க தான் நம்ம லைஃபு, நீ தான் என் லைஃபு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இவங்களும் இவங்களுக்கு அவங்களும் சொல்லி விட்டு கொடுத்து போய் அந்த இதில் வந்து வேறு நிலைமைக்கு வந்து சக்ஸஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் இதாகாது, நீ வேறு நான் வேறு, எனக்கும் உனக்கும் இது இல்லை, சரிப்பட்டு வராது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, விட்டுட்டு கழட்டி விட்டுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து ஒன்று சேர முடியாது அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணிவிட்டு செத்து போகிற கேசஸும் இருக்குது. ஸோ எதுவுமே வந்து இந்த மாதிரி பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறதுக்கு அவங்க வந்து தனியாகவே இருந்து வாழ்ந்துட்டு போயிடலாம். ஏன் இந்த தேவையில்லாத வேலைங்கள்லாம், எதுக்கு இந்த கண்ணீர், எதுக்கு இந்த சோகம், எதுக்கு இந்த பிரச்சனை, அப்புறம் இவங்க அவங்கன்ட்டு மற்றவங்கள சொல்லி அவங்க மனசையும் கஷ்டப்படுத்தி இவங்களும் கஷ்டப்பட்டு அப்படி இருக்கிறதுக்கு தனியாகவே இருந்து வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆக மொத்தத்தில் என்ன சொல்கிறது, கல்யாணங்கிறதே பண்ணக்கூடாது, லவ்வுங்கிறதும் பண்ணக்கூடாது. தனியாகவே இருந்து சிங்கிளாகவே வாழ்ந்து நம்ம தான் நம்ம லைஃப்பில் இது கெத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே லவ் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம் தனியாக. தனிமை மாத்திரமே நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் லைஃப்லேயும் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு போயிடலாம். லவ் பண்ணால் எப்போதுமே வந்து என்ன சொல்கிறது, விட்டுட்டு போக மாதிரி இருக்காதீங்க. அப்படி பிரச்சனை வரும், இதுதான் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாலும் தயவுசெய்து லவ் பண்ணாதீங்க. பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் கண்ணீர் வேதனை அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பண்ணாமலே இருந்து அதை நம்ம கடந்து போயிடலாம். அதனால் எப்போதுமே வந்து நம்ம லைஃபுக்கு என்னென்ன தேவைங்களோ அதையும் சிந்திச்சு பார்த்து அதுக்கப்புறமா இது நம்மளுக்கு செட் ஆகுமா, இது நடக்குமா நம்ம லைஃப்பில், இல்லை அவங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணலாமா, இல்லை காத்திருக்கிறதுனால ஏதாவது அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே கடைசி வரைக்கும் போய் கல்யாணம் பண்ணுவாங்களா, இல்லை பிரச்சனையே இல்லாமல் நடக்குமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி யோசித்து யோசித்து நீங்கள் செஞ்சால் மாத்திரம்தான் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை என்ன சொல்கிறது, முழுசாக அதை வந்து க்ராஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகியும் வெளியில் வர முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் யோசித்து யோசித்து எல்லா விஷயங்களுமே செய்யலாம். குறிப்பாக லவ் விஷயங்கள்லையும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யோசித்து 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 ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பண்ணுறதுனால நம்ம வந்து நம்ம லைஃப்பில் தோற்று போயிட மாட்டோம். அதனால நம்ம வந்து என்ன சொல்கிறது, அசிங்கப்பட்டோ அவமானப்பட்டோ எதுவும் பண்ணி இதாகிட மாட்டோம். ஸோ அதனால் கொஞ்சம் எல்லா விஷயங்களுமே வந்து சிந்திச்சு யோசித்து பார்த்துட்டு அதை வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்குமா, அது கரெக்டாக இருக்குமா, நம்மளுக்குன்னு செட் ஆகுமா அப்படிங்கிறத நினச்சி திங்க் பண்ணி பார்த்துட்டாலே எந்த ஒரு பிரச்சனைக்கும் எந்த ஒரு முடிவுங்கிறது ஒன்று இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் இன்றைக்கி லவ் பண்ணுற அனைத்து லவ்வர்ஸ்களுக்கும், அப்புறம் பிரேக்கப் ஆகி கண்ணீர் விட்டுட்டு இருக்கவங்களுக்கும், புதுசாக லவ் பண்ணுறவங்களுக்கும், அடுத்து நம்ம வந்து இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கும், அதாவது நம்ம அவங்க கை கரத்தை பிடிச்சி கல்யாணம் பண்ணி நம்ம லைஃப்பில் அடுத்து வேறு இதுக்கு போகுமா அப்படிங்கிற தாட்டில் இருக்கிறவங்களுக்கும், அப்புறம் வந்து வயசாகி அவங்கள விட்டு கொடுக்காம அவங்களுக்காகவே வந்து என்ன சொல்கிறது, நீ எனக்கு நீ உனக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கும் எல்லாருக்குமே சேர்ந்து இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். இனிய அப்புறம் ஹாப்பி லவ்வர்ஸ் டே. ஸோ நல்லபடியாக நம்ம வந்து லைஃப்பில் நமக்கான ஒரு துணையை கரெக்டாக செஞ்சு யோசித்து பார்த்து திங்க் பண்ணி செலக்ட் பண்ணாலே அது வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஓகேவா? ம்.